ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நூக்கல் பிராசிகா ஒலரேசியா குடும்பத்தை சேர்ந்த காய்கறி. தமிழில் இது noolkol எனவும் வட இந்தியாவில் கோக்ராபி, ஜெர்மன் டர்னிப் எனவும் அழைக்கப்படுது. இதை பச்சையாவோ சமைத்தோ சாப்பிடலாம். இதோட தண்டு இலைகளையும் சமைத்து சாப்பிடுவாங்க. இது 1554ஆம் ஆண்டிலேயே ஐரோப்பாவில் எழுத்துப்பூர்வமாக எழுதி வைக்கப்பட்டிருக்கு. 16ஆம் நூற்றாண்டோட இறுதியில இந்த noolkol வட ஐரோப்பாவிற்கு பரவி Austria, Germany, England, Italy, Spain, கிழக்கு மத்திய தரைக்கடலின் சில பகுதிகளையும் வளர்க்கப்பட்டிருக்கு. இந்த நூல்கல்ல 91% தண்ணீர் காணப்படுது. 6% கார்போஹைட்ரேட், 2% புரதம், குறைந்த அளவு கொழுப்பும் உள்ளது. மேலும் இதில் வைட்டமின் சி, தாமிரம், பொட்டாசியம் காணப்படுது. காஷ்மீர் உணவு வகைகளில் இந்த நூல்கல் ஒரு முக்கிய பகுதியாக இருந்து வருது. அங்கே இது மோஞ்சி என அழைக்கப்படுது. அங்கே பொதுவாக சமைக்கப்படக்கூடிய காய்கறிகள்ல இது ஒன்று. இதோட காலாற்று கீரைகள் சேர்த்து அங்கே சமைக்கப்படுது. சூப்பாகவும் இதை சமைத்து சாதத்தோட பரிமாறப்படுது. சைப்ரஸ்ல இதோட உப்பு மற்றும் எலுமிச்சை சேர்த்து சாப்பிடுறாங்க. வியட்நாமிய உணவு வகைகள்லையும் இந்த நூல்கல் பொதுவான ஒரு மூலப்பொருளாக இருந்து வருது. இதுல வைட்டமின் ஏ, இ, சி போன்றவை காணப்படுது. மேங்கனீஸ், பீட்டா கரோட்டின் போன்ற ஊட்டச்சத்துக்களும் நிறைந்து காணப்படுது. குறைந்த கிளைசீமிக் குறியீடை கொண்ட காய்கறியான இது உடலின் ஒட்டுமொத்த வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துவதோட உடல் எடையை குறைக்க உதவுது. வயதாகும் போது எலும்புகள் பலவீனமடையும். இந்த எலும்புகள் பலவீனமடைவதை தடுக்க மேங்கனீஸ், இரும்புச்சத்து மற்றும் கால்சியம் நிறைந்த இந்த நூல்களை தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது எலும்புகள் வலிமைப்படும். இந்த காயில நார்ச்சத்துக்கள் அதிகம் இருப்பதால செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல், தசைப்பிடிப்பு மற்றும் வீக்கத்தை குறைக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் இரைப்பை மற்றும் குடல் அமைப்பின் தரத்தை மேம்படுத்துது. நூக்கல்ல பீட்டா கரோட்டின் உட்பட கரோட்டினாய்டுகள் அதிகம் இருப்பதால இது கண்களின் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமாக உதவுகிறது. இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் திடீரென ஏற்படக்கூடிய இரத்த அழுத்த உயர்வை குறைக்குது. தமனிகள் மற்றும் இரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய பதட்டத்தை குறைத்து போதுமான இரத்த ஓட்டத்தை ஊக்குவித்து உடலின் முக்கிய உறுப்புகளை பாதுகாக்க உதவுது. பொட்டாசியத்தோட நூல்கல்ல இரும்பு சத்தும் குறிப்பிடத்தக்க அளவில் இருப்பதால இரும்புச்சத்து குறைபாட்டால் ஏற்படக்கூடிய இரத்த சோகையை தடுக்க உதவுது. இரத்த சிவப்பணுக்களை அதிகரிக்க உதவுது. இரத்த சோகையால் ஏற்படக்கூடிய பலவீனம், சோர்வு, தலைவலி, வயிற்றுக் கோளாறுகளை குறைக்க உதவுது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி உடல்ல தொற்று நோயை எதிர்த்து போராடவும் வீக்கத்தை குறைக்கவும் உதவுது. வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தவும் கொழுப்பை குறைக்கவும் உதவுது. நூக்கல்ல நீரில் கரையக்கூடிய நார்ச்சத்து இரத்த சர்க்கரை மற்றும் கொழுப்பின் அளவை குறைக்க உதவுது. இதனால இதய நோய்கள் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் குறையுது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து பிஃபிடோ பாக்டீரியா மற்றும் லாக்டோபாகிலி பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தூண்டுது. இது உடல் பருமன் மற்றும் இதய நோய்களிலிருந்து பாதுகாக்கக்கூடிய முக்கியமான கொழுப்பு அமிலங்களை இந்த பாக்டீரியாக்கள் உருவாக்குது.